வே சரணம். கந்த புராணத்தை பார்க்கலாம் வாங்க. கைலாய மலையில் சிவபெருமானும் பார்வதியும் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. பார்வதி தேவி ரொம்பவும் மனசுருகி சிவபெருமான் கிட்ட கேட்குறாங்க, இறைவா, எல்லா விஷயமும் எதுக்கு நடக்குது, அதோட காரியம் காரணங்கள் உங்களுக்கு தெரியும். அப்படி இருக்கும்போது தக்கனோட மகள் அப்படின்னு எனக்கு பேரே வந்தாச்சு. அவருடைய இருப்பிடத்தில் தான் நான் வளர்ந்தேன். அவர் கொடுத்த சாப்பாடை சாப்பிட்டு வளர்ந்த உடம்பு இது. அதை தாங்கி தான் இப்போ நான் இருக்கேன். உங்களை அவர் பெரிதும் அவமானப்படுத்தியிருக்காரு. அப்படி இருக்கும்போது அவருடைய மகள், அவருடைய சாப்பாடை சாப்பிட்டு வளர்ந்துருக்கேன். அந்த உடம்போடு நான் இங்கே இருக்கிறது எனக்கு ரொம்பவும் மன சங்கடத்தை கொடுக்குது. இதை நான் இந்த சங்கடத்திலேருந்து விடுபடுறதுக்கு எனக்கு நீங்கள் ஆணை தரணும். அதாவது அந்த பிறவியிலேருந்து விமோச்சனத்துக்காக கேட்குறாங்க. அப்போது பார்வதி தேவி உலகத்துக்கே சக்தி அம்மாவாக இருந்தாலும் சிவபெருமான் கிட்ட அனுமதி கேட்டு நிற்கிறாங்க. சிவபெருமான் சொல்கிறாரு, உன்னுடைய நிலைமை புரியுது, நீ இந்த சங்கடத்துல இருந்து வெளிவரணும் அப்படின்னா இமயமலையின் அரசன் உன்னை தன் மகளாக ஏற்று எனக்கு மணமுடித்து தரணும் அப்படின்னு கடுந்தவம் மேற்கொண்டு இருக்காரு. அவருக்கு மகளா நீ போகணும், அப்போதான் நீ கேட்கிற இந்த வரம் உனக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. சரி அப்படின்னு பார்வதி தேவி முடிவு பண்ணுறாங்க. ஆனால் அவங்களுக்கு கொஞ்சம் மனசு கஷ்டம். ஏன் அப்படின்னா இப்போ சிவபெருமானை விட்டுட்டு அவங்க கொஞ்சம் விலகி போகணும் இல்லையா? மனதளவில் என்னதான் சிவபெருமானையும் நினச்சிட்டு இருந்தாலும் பார்வதி தேவியோட தயக்கத்தை உணர்ந்த சிவபெருமான் சொல்கிறாரு, நீ சிறு குழந்தையாக வடிவம் எடுத்து இமயமலை அரசன் கிட்ட போ. உன்னுடைய தவத்தை மெச்சியும் சரியான நேரத்தில் நான் என் கணங்களோட வந்து உன்னை மனமுடித்து என்னுடனே கூட்டிகிட்டு வந்துடுறேன்னு சொல்கிறாரு. சரி, சிவபெருமானை விட்டு நீங்கிறது கஷ்டமாக இருந்தாலும் இந்த அவப்பேர்லேருந்து நீங்கணும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக மனசை ஒருநிலைப்படுத்திக்கிட்டு பார்வதி தேவி இமயமலைக்கு வராங்க. இமயமலை அரசனை தேடி சிறு குழந்தை வடிவெடுத்து அங்கிருந்து தடாகத்தில் ஒரு பச்சை குழந்தையாக உருவெடுத்து இருக்காங்க. இமயமலை அரசன் தவம் கடந்து பார்க்குறாரு. பார்த்ததும் சந்தோஷம், இருந்தாலும் ஒரு மனசு கவலை. நம்ம ஏன் இந்த தவசத்தை செஞ்சோம்? நம்மளால தான் சிவபெருமான் பார்வதி தேவி அன்னையை பிரிஞ்சிருக்காரே, இந்த பாவத்துக்கு ஆளாகிட்டோமே அப்படின்னு என்னன்னாலும் எல்லாமே எண்ணம் செயல் எல்லாமே சிவபெருமான் தானே, அவருக்கு தெரியாமல் ஏதாவது இருக்கா? இந்த செயலுக்கும் கண்டிப்பாக ஒரு காரணம் இருக்கும் அப்படின்னு சொல்லி உடனே ஓடோடி போய் அந்த பச்சை குழந்தையா இருக்க பார்வதி தேவியை தூக்கிக்கிறாரு. தூக்கிக்கிட்டு தலை மேலே வச்சுக்கிட்டு கொஞ்சம் வேகமாகவும் அதே நேரம் குழந்தைய ரொம்ப பத்திரமாகவும் அரண்மனைக்கு கூட்டிகிட்டு வர்றாரு. கூட்டிகிட்டு வந்து தன்னுடைய மனைவியான மேனையை கூப்பிடுறாரு. அவங்கக்கிட்ட குழந்தைய கொடுத்து வளர்க்கணும் அப்படிங்கிறது அவங்களுக்கு புரிஞ்சிடுது. அவரோட தவத்த நோக்கம் தெரியும் இல்லையா?
உலகாலும் தேவியை நம்ம யாரும் வளர்க்க முடியாது. அவங்க அந்த அரண்மனையில் வளர்றாங்க. சீரும் சிறப்புமா ரொம்பவும் சிறப்பாக இருக்குது அவங்க இருக்க சூழ்நிலை. 5 வயசாகுது. 5 வயசாகும் போது இமயமலை அரசன்கிட்ட சொல்கிறாங்க, நான் தவம் மேற்கொள்ள போகிறேன் அப்படின்னு. அப்போது அரசர் என்னதான் தேவி பார்வதின்னு தெரிஞ்சாலும் மகளாச்சே, என்னம்மா இது தவம் செய்யும் வயசில்லை, நீ இன்னும் சிறு பிள்ளை தான். தவம்ங்கிறது ரொம்பவும் ரொம்பவும் கடினமானது. அது உன்னுடைய உடம்பு தாங்காது. அதனால் கொஞ்சம் இரு, கொஞ்சம் வளர்ந்ததும் பருவம் வந்ததும் தவம் செய்யலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே பார்வதி தேவி சொல்கிறாங்க, அவங்க தான் உலகாலும் சக்தியாச்சே, அப்பா இந்த தவம் அப்படிங்கிறது இறைவன் எனக்கிட்ட உத்தரவு, எல்லாமே இறைவன் தானே, அந்த சிவபெருமான் தான் எல்லாமே, அவர் தான் எனக்குள்ளே இருந்து இந்த உத்தரவு கொடுத்துருக்காரு. அப்படி இருக்கையில் என்னையும் அவரே பார்த்துருப்பாரு, நீங்கள் எந்த தடங்களும் சொல்லாதீங்க, நான் கண்டிப்பாக தவம் செய்யணும், எனக்கு உத்தரவு கொடுங்கன்னு கேட்குறாங்க. உலகாலும் பார்வதி தேவி அப்பா கிட்ட உத்தரவு கேட்குறாங்க. இதை புரிஞ்சுக்கிறாரு இமயத்தின் அரசர். சரி, தவம் மேற்கொள்கிறதுக்கான ஒரு குடிலை இமயமலையில் ஒரு நல்ல இடம் பார்த்து அமைச்சு தவம் செய்யறதுக்காக தன் மகளுக்கு துணையாக சிலரையும் அனுப்பி வைக்கிறாரு. தவம் சிறப்பாக செயல்படுது.